நடந்து முடிந்த சின்ன மாட்டில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் வடகப்பட்டி சுப்பிரமணியன் மூலமாக.
இருங்க இருங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் இரண்டாவது சுற்றுல சின்ன மாடு.
எங்கே தட்டி வச்சுட்டியா?
என்ன நம்பர் ஏரியா அதுல? என்ன நம்பர் பாரு. சரத்து எந்த ஊரு? அம்பைக்குளம் மலைச்சாமி தெய்வ உடை போடுறாங்க. நம்பர் ஒன்று வந்து வருது. சுரேஷான முன்னாடி ஓட்டி வரப்பல சுரேஷ் வர பாரு, எதுல இருக்குது? சுரேஷா தெய்வமா சந்திரனா?
போட்டு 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 போட்டு
நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டுல சுரேஷா தெய்வமா சந்திரனா? கேகேப்பட்டி கல்யாணிசாமி துணையோ? கடுமையான போராட்டத்துக்கு கம்பம் மஞ்சக்குளம் வெண்டி முத்த சந்திரா வேணு வலது வரம் வேணு, உங்களுக்கு வலது வரம் வேணு.
போட்டு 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 லைட்டாக போட்டு
இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை பால் பண்ணி கேகேப்பட்டி தானா? கேகேப்பட்டி சந்திர வீட்டு இருந்தது. சந்திரன் பேர் இருக்கான்னு பாரு. கேகேப்பட்டியா கம்பமா கேகேப்பட்டியா இருணம்பட்டியா கூடலூரா?
விடுங்க. இங்கே இடத்த பார்த்து விடுங்க, நல்லா இடத்த போங்க. எங்கிட்ட விடுங்க
வாயா டூ வீலர்ல வாங்க, கொஞ்சம் முடுக்க தள்ளி வாங்க. சின்ன பிள்ளை இறங்கி நில்லையா? இறங்கி நில்லு போடா, இறங்கி நில்லு. இல்லாட்டி உள்ள தள்ளி போங்க,
விடுங்க மச்சான், எங்கே இடத்த பார்த்து விடுங்க.
உள்ள தள்ளி போயா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கேகேப்பட்டியா கம்பமா?
போயிடும் போயிடுங்க.
அதுதான் வாசிக்க முடியும். என்ன பேர் விட்டுருக்காங்களோ அதே வாசிக்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
போட்டு முன்னாடி போயிடலாம். அண்ணே அண்ணே
ரெண்டா
மெதுவா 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 மெதுவா.
சிவா நீ ஓட்டுறா, உன் பேரு கொடுத்துருக்கா.
ம் சரி போங்க முன்னாடி போட்டேன். மெதுவா மெதுவா சைடில் இருங்க. மெதுவா மெதுவா மெதுவா.
சின்ன மாட்டுல ரெண்டாவது சுத்துல இரண்டு வண்டிகள் மட்டும் தனியா.
ஏறலாம். ஏறுங்க.
ஏழுனா எத்தனை வருதுன்னு பாருங்க. பதினெட்டு பத்தொன்பது வரும் நம்மளுக்கு. பத்தொன்பதுல சந்திரன் பேர் இருக்கு. சுரேஷ் பேர் ஓட்டுருக்கு. எப்படி மாட்டி ஓட்டுறாங்க?
போட்டு போட்டு போட்டு
இதுல சிவா, அதுல சுரேஷ்.
போட்டேன் போட்டேன்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக கே கே பட்டி யான்சன், அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சுரேஷ். இரண்டாவதாக மஞ்ச குளத்துக்கு பெருமை சேர்த்திட மூன்றாவதாக கே கே பட்டி கல்யாணி சாமி துணை, அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சந்திரன். நம்ம பேர் இருக்கா சொன்னா தானே
போட்டுமா? போட்டு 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 போட்டு. பாருங்க, இடத்த பாருங்க. தள்ளி போங்க, தள்ளி.
கேசவ நம்பர் வந்து சொல்லுங்க.
ம் போங்க முன்னாடி பைப்பை சொல்கிறேன் நான். ஆ ஏறுங்க. போட்டு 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 போட்டு.
ஓட்ட சொல்லும்போது நீங்கள் ஓட மாட்டேங்க. போங்க போங்க போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் நிற்கிறேன் போங்க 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 போங்க.
முதல் மாட்டில் கேட்கப்பட்டி சுரேஷ், இரண்டாவது மாட்டில் கேட்கப்பட்டி தெய்வம். முதலில் மைக்கேல் சுலோபயா முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தகவல் வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கேகேப்பட்டிக்கு பெருமை சேர்த்துல யான்சன். இரண்டாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்துட மஞ்சக்குளம் ஜெயக்குமார் சரத். கம்பமா கேட்கப்பட்டியா? கம்பமா கேட்கப்பட்டியா? கம்பமா கேட்கப்பட்டியா? தெய்வமா சுரேஷா? வினிதா ஜெகதீசா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கம்பம் கம்பம் கம்பம். அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம் வினித். முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட மஞ்சக்குளம் ஜெயக்குமார் சரத். அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பெட்டி சுரேஷ் தெய்வம். இரண்டாவதாக கே கே பெட்டி யான்சன். அதை ஓட்டி வரும் சாரதி சுரேஷ். முதலாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட கம்பம் மஞ்சக்குளம் வெண்டுமுத்திர மலைசாமி துணை ஜெயக்குமார் ஜெயக்குமார் சரத் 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 கம்பம். அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பெட்டி தெய்வம்.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக கே கே பெட்டிக்கு பெருமை சேர்த்திட கே கே பெட்டி யான்சன். அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பெட்டி சுரேஷ். இரண்டு வண்டிகளும் தனியாக. முதல் இடத்தை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டேன். அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பெட்டி தெய்வம். இரண்டாவதாக கே கே பெட்டிக்கு பெருமை சேர்த்து கே கே பெட்டி யான்சன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏய் சரிமேக வரும்போது இறங்காதா? சரிமேக வரும்போது இறங்கக்கூடாது. வினித் ஏறிக்கப்பா, வினித் ஏறிக்க.
சுரேஷ் ஓ முன்னாடி ஏறு, ஓ முன்னாடி ஏத்து. ஏறுப்பா, தனிமைக்கால வருது ஏறுங்க. சுரேஷா தெய்வமா, சுரேஷா தெய்வமா, சுரேஷா தெய்வமா. கடுமையான போராட்டத்தை பிறகு கே கே பட்டி யான்சன் முதல் கொடி எடுத்து முதல் இரண்டாவதாக மஞ்ச குள்ளத்துக்கு பெருமை சேர்த்திட ஜெயக்குமார் சரத் சிவாபயா.
போடுங்க போட்டு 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 போட்டு
முதலில் கொடி அடித்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் K K Patti Johnson Johnson Johnson.
போட்டு போட்டு போட்டு
அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சுரேஷ்.
போட்டு போட்டு லைட்டா
இரண்டாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட மஞ்சக்குளம் ஜெயக்குமார் சரத்.
போட்டு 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 போட்டு
மூன்றாவது நான்காம் வரை கண்ணுக்கே தெரியல.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
பக்கமேட்டு வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட K K Patti Johnson Johnson Johnson. அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சுரேஷ். இரண்டாவதாக கம்பம் மஞ்சக்குளம் ஜெயக்குமார் சரத். அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி தெய்வம்.
விடுங்க மாமா விடுங்க, ரைட் ஏற்றின்னு போடுங்க.
இரண்டு வண்டிகளும் தனியாக போன மைக்கேல் போ. பதினோரு வண்டியில இரண்டு வண்டிகள் மட்டும் தனியாக. ரெண்டுமே விட முடியாது. இது இது கொஞ்சம் துண்டி எடுத்துனா விடலாம் இல்லையா? எல்லாம் வந்துருச்சு. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் K K Patti Johnson Johnson Johnson. அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சுரேஷ்.
அந்த மாட்டு போயிடுமா?
அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி செல்வம்.
வண்டி ஒட்டிய போகிறேன். ஓட்டுங்க ஓட்டுங்க, ஏறி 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 நீங்கள் உள்ள உள்ள விடுங்க.
போதும்பா தம்பி, விடுங்க, மாடு வந்துருச்சு போதும். அன்பனே அன்பனே வாங்கிக்கங்க. கே கே பட்டி யான்சன் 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 முதல் கொடி எடுத்து முதலாவதாக. அன்பனே வாங்கிக்கங்க, கொடிய வாங்க.
சும்மா நிப்பாட்டுங்க.
யான்சன் கே கே பட்டி யான்சன். மைக்கேல் அப்படியே நிப்பாட்டிங்கப்பா. ஆட்டோ ஆட்டோ நிப்பாட்டுப்பா, மாடு வந்துருச்சு. மூன்றாவது.